அப்பா மகள். தினமும் இரு சக்கர வாகனத்தில் தன் மகளை பள்ளிக்கு அழைத்து செல்லும் தந்தை ஒருவர் ஒரு வித்தியாசமான விஷயத்தை தொடர்ந்து செய்து வந்தார். மகளுடன் சாலையில் செல்லும்போது ஏதாவது ஒரு கடையின் பெயர் பலகையை அவளை படிக்க சொல்வார். பின்னர் அந்த கடையை பற்றிய விவரங்களை அவளுக்கு விளக்குவார். அந்த கடையில் நடக்கும் வேலைகள், அதற்கான பொருட்கள், தயாரிக்கும் முறை என்று மகளுக்கு சொல்லிக்கொண்டே போவார். உதாரணமாக ஒரு டீ கடை என்றால், எனக்கு தெரிஞ்சவர் இந்த கடைக்காரர். ஒரு நாளில் 17 மணி நேரம் வேலை செய்கிறார். அதில் முக்கால்வாசி நேரம் நின்றபடியே தான் இருப்பார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் யாரையும் அதிகம் காத்திருக்க வைக்க முடியாது. சுறுசுறுப்பாக டீ கொடுக்கணும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கணும். இப்படி ஆரம்பித்து அதில் வரும் வருமானம், சவால்கள் என சொல்வார். அவர் செல்ல மகளும் இடையிடையே நிறைய கேள்விகள் கேட்பாள். அவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லியவாறே அழைத்து சென்று பள்ளியில் விடுவார் தன் மகளை. ஒரு நாள் வகுப்பில் ஒரு பாடம் நடந்தபோது நடந்த உரையாடலில் பூ விற்பவர் பற்றிய பேச்சு வந்தது. உடனே எழுந்த அந்த பெண் அது பற்றி தனக்கு தெரிந்ததையெல்லாம் கோர்வையாக சொல்லிக்கொண்டே போனாள். அது மற்ற குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அந்த வகுப்பு ஆசிரியருக்கும் தெரியாத பல செய்திகளை வெளிப்படுத்துவதாக ஒரு நிகழ்வாக இருந்தது. அந்த தகவல்களுக்குள் ஒரு மனிதனின் வாழ்வியல், வாழ்வியல் முறை, சக மனிதருடன் நமக்குள்ள தொடர்பு, அவர்களின் முக்கியத்துவம், அவர்களின் பொருளாதார சூழல் ஆகியவை வெளிப்பட்டன. அவள் வகுப்பு ஆசிரியரை வியந்து கைத்தட்டினார். மற்ற குழந்தைகளும் கூட அவளை வியந்து பார்த்தனர். தன் தந்தைக்கு மனதார நன்றி சொன்னாள் அந்த செல்ல மகள். பொதுவாக பொருளாதார ரீதியாக எளிய பணிகளை செய்பவர்களை நம் குழந்தைகளுக்கு நாம் எப்படி அறிமுகம் செய்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். சரியா படிக்கலைன்னா இப்படித்தான் நீயும் கூலி வேலை செய்து கஷ்டப்படணும் என்கிறோம். அதாவது நம் குழந்தைகளுக்குள் பயத்தை புகுத்தி அதன் மூலமாக புது பொறுப்பை உருவாக்க இதை ஓர் உத்தியாக நினைக்கிறோம். ஆனால் அப்படி சொல்வதால் அந்த பணியை தாழ்வாகவும் அதை செய்பவர்கள் மீது இயல்பாகவே மதிப்பும் குறைகிறது. இது சரியான வழிமுறையா? இங்கே செய்யப்படும் எல்லா விதமான பணிகளும் முக்கியமானவையே, எல்லா மனிதர்களும் முக்கியமானவர்களே என்பதை நாம் நம் குழந்தைகளுக்கு உணர்த்துவது மிக முக்கியம். நன்றி.